ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கும் இடையே நடக்க போகிற மூணாவது T20 கேமில் பார்த்தீங்கன்னா டீம் இந்தியாவில் வந்து ஒரு 3 மிகப்பெரிய சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. 2015வது வருஷத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் T20 தொடரை வந்து இழந்தது கிடையாது. தொடர்ந்து வந்து நம்ம வந்து ஜெயிச்சு தான் வந்துட்டு இருக்கோம். டெஸ்ட் தொடரில் வேணால் இந்தியா வந்து சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் இது வரைக்கும் ஜெயிக்காமல் இருக்கலாம். ஆனால் T20 அப்படின்னு வரும்போது நம்மளுடைய கை வந்து ஓங்கி இருக்கு. அந்த மாதிரி சூழலில் மூணாவது T20 game வந்து வாழ்வா சாவா அப்படிங்கிற முக்கியமான ஒரு போட்டி. இந்த கேமில் வந்து ஜெயிச்சா மட்டும்தான் தொடரை வந்து நம்ம வந்து சம்மன் பண்ண முடியும். அதுவும் வந்து ஸ்கைக்கு வந்து ஒரு கேப்டனாக இது வந்து மிகப்பெரிய ஒரு தொடராக வந்து பார்க்கப்படுது. அந்த வகையில் வந்து தோல்வியை வந்து தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3 பேரை வந்து ஸ்கை வந்து தூக்கியிருக்காரு. முதல்ல பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லு வந்து அந்த அளவுக்கு ஃபார்மில் இல்லை, இருந்தாலும் வந்து ஃபார்மில் இருக்க ருத்ராஜை தூக்கிட்டு சீனியர் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து கில்லுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் அவர் வந்து டக் அவுட் ஆகி பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்தாரு. இதனால வந்து சுப்மன் கில்லை வந்து தூக்கிட்டு திரும்ப ருத்ராஜ் கெய்க்வாட்டை வந்து பிளேயிங் 11க்குள்ள சூரியகுமார் யாதவ் வந்து கொண்டு வந்திருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவுக்கு வந்து ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை வந்து அந்த அளவுக்கு வந்து பெட்டராக அவர் வந்து பயன்படுத்திக்கல. இப்போ அதனால வந்து T20ல நம்பர் 1 பவுலரான ரவி பிஷ்னாயை பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து பிளேயிங் 11க்குள்ள வந்து கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி பேட்டிங் லைனப்பில் வந்து இன்னொரு சேஞ்சும் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. திலக் வர்மா வந்து தூக்கிட்டு அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா T20ல வைஸ் கேப்டனாக இருக்கக்கூடிய ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து உள்ளே கொண்டு வர போகிறாங்க. இந்த 3 அதிரடியான சேஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்திய நிலை வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து பவுலிங் யூனிட் வந்து சுமாரான நிலைமையில தான் வந்து இருக்கு. தீபக் சகார் வந்து சொந்த காரணங்களால தொடரை விட்டு விலகிட்டாரு. இதனால வந்து 3 வேகப்பந்து வீச்சாளர்களோட ஹர்ஷ்தீப் சிங், முகேஷ் குமார், சிராஜ் இவங்க 3 பேரோட தான் ஆட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இந்திய அணி வந்து இருக்காங்க. நன்றி.